மதுரையில் ஒரு சிறிய கிராமம். இந்த கிராமத்தின் கடைசி முனையில் உள்ள ஒரு குறுகிய சந்தில் விக்ரமின் வீடு இருந்தது. விக்ரமின் வயது 22. நகரத்தின் பொறியியல் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு மாணவன். உயரமானவன், சிவந்த நிறம், அழகாக இருப்பான். அவனது கண்களை பார்ப்பவர்கள் இந்த இளைஞன் நிச்சயம் பெரிய சாதனைகள் செய்வான் என்று நினைப்பார்கள். ஆனால் விக்ரமின் உள் உலகம் வேறு விதமாக இருந்தது. கல்லூரியில் பெண்கள் மேக்கப் போட்டுக்கொண்டு அவனை துரத்தினார்கள். ஆனால் விக்ரமுக்கு அதெல்லாம் சலிப்பாக தெரிந்தது. அவனுக்கு பிடித்தது வயதில் மூத்த பெண்கள். அவர்கள் சேலை கட்டியிருப்பார்கள். அவர்களது சிரிப்பில் சோர்வின் ரேகைகள் இருக்கும். ஆனால் கண்களில் சோகம் இருக்கும். குறிப்பாக விதவைகள். விக்ரம் நினைப்பான், அவர்கள் இந்த உலகில் கசப்பான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். அவர்களுடைய காதல் உண்மையானது, நிபந்தனையற்றது, எந்த போலியும் இல்லை, வெறும் மனதிலிருந்து மனதுக்கு. இந்த எண்ணங்கள் அவனை இரவுகளில் விழித்திருக்க வைத்தன. தனியாக இருக்கும்போது கதாநாயகி வயதில் மூத்தவளாக இருக்கும் பழைய படங்களை பார்த்தால் அவனது இதயம் துடிக்கும். ஆனால் வெளியில் அவன் முற்றிலும் பண்புள்ளவன் போல் இருந்தான். பெற்றோருக்கு செல்ல பிள்ளை, அண்டை வீட்டாருக்கு கீழ்ப்படிதல் உள்ள மகன். அவனது இந்த பலவீனம் கிராமத்தில் யாருக்கும் தெரியாது. அந்த வருடம் கோடை விடுமுறை ஆரம்பித்ததும் விக்ரம் ரயிலில் இருந்து இறங்கி கிராமத்தை அடைந்தான். வீட்டிற்கு வந்ததும் அம்மா பாசத்துடன், மகனே, எவ்வளவு இளைத்து விட்டாய், நகரத்து காற்று உன்னை காலி பண்ணி விட்டதா என்றார். விக்ரம் சிரித்தான். இல்லை அம்மா, படிப்பில் பிஸியாக இருக்கிறேன், அதனால் தான் இளைத்து விட்டேன் என்றான். பிறகு அம்மா, சரி மகனே, போய் குளித்துவிட்டு வா என்றார். குளிக்க சென்றுவிட்டு பிறகு மாடிக்கு சென்றான். சூடான காற்று வீசிக்கொண்டிருந்தது. ஆனால் மாடியில் சிறிது ஆறுதல் கிடைத்தது. விக்ரம் படுத்தான். கண்களை மூடி மனதில் இந்த முறை விடுமுறையை கழிக்க ஒரு சாக்குப்போக்கை தேட வேண்டும் என்று நினைத்தான். பக்கத்து வீடு பல வருடங்களாக காலியாக இருந்தது. ஆனால் அடுத்த நாள் காலையிலேயே பரபரப்பு ஏற்பட்டது. டிராக்டரின் சத்தத்தால் விக்ரமின் தூக்கம் கலைந்தது. அவன் மாடிக்கு ஏறி எட்டி பார்த்தான். டிராக்டரில் பொருட்கள் ஏற்றப்பட்டிருந்தன. பழைய மரக்கட்டில், சோஃபா, பாத்திரப்பெட்டிகள் மற்றும் சில பெட்டிகள். டிராக்டர் நின்றதும் அதிலிருந்து ஒரு பெண் இறங்கினார். நீல நிற சேலை கட்டியிருந்த ஒரு பெண் இறங்கினாள். வயது 36 முதல் 37 போல இருந்தது. வெள்ளை நிறம், நெற்றியில் பொட்டு இல்லை, காலியாக இருந்தது. கையில் சிவப்பு நூல் மற்றும் ஒரு மெல்லிய வளையல் மட்டுமே. கண்கள் பெரியவை, முகத்தில் லேசான புன்னகை. அவள் பொருட்களை இறக்கி வைத்துக் கொண்டிருந்தாள். வியர்வையை துடைத்து கொண்டிருந்தாள். விக்ரமினின் பார்வை நின்றது. அவள் வேலை செய்யும் அழகை பார்த்து கொண்டிருந்தான். அவன் இதயம் இது யார் என்று கேட்டது. கீழே இருந்து மக்களின் குரல்கள் கேட்டன. அடே சகோதரி, யார் நீ, எங்கிருந்து வந்தாய் என்று கேட்டார்கள். அந்த பெண் சிரித்துக்கொண்டே பதிலளித்தாள். நான் சுனிதா, இந்த வீட்டை வாங்கிவிட்டேன். என் கணவர் 2 வருடங்களுக்கு முன் விபத்தில் இறந்து விட்டார். நகரத்தில் உறவினர்கள் யாரும் இல்லை, அதனால் இங்கு இடம் மாறிவிட்டேன் என்றாள். மக்கள் தலையாட்டினார்கள். தனியாக இருப்பாயா?
ஏதாவது உதவி தேவைப்பட்டால் கூப்பிடு என்றனர். விக்ரம் சில மணி நேரம் மாடியில் நின்றிருந்தான். சுனிதா வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். அவள் கூட்டும் போது தூசி பறந்தது. விக்ரம் தன்னையே திட்டினான். விக்ரம், இவள் உன் பக்கத்து வீட்டுக்காரி. ஆனால் அவன் மனம் அமைதியடையவில்லை. மாலையில் அம்மா, விக்ரம், பக்கத்தில் புதியதாக ஒரு பெண் வந்திருக்கிறாள். அவளுக்கு ஏதாவது கொண்டு போய் கொடு. ஏதாவது வேண்டுமானால் சொல்ல சொல் என்றார். விக்ரமனின் இதயம் துடித்தது. அவன் தயிர் கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு சென்றான். கதவை தட்டினான். சுனிதா திறந்தாள். அவள் இப்போது பச்சை நிற சேலையை அணிந்திருந்தாள். சுனிதா சிரித்துக்கொண்டே, யார் நீங்கள் என்றாள். விக்ரம் சொன்னான், நான் விக்ரம், பக்கத்து வீட்டு பையன். அம்மா தயிர் அனுப்பி இருக்கிறார்கள் என்றான். சுனிதா கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு, அட உள்ளே வா, இவ்வளவு வெயிலில் நிற்கிறாய் என்றாள். விக்ரம் உள்ளே சென்றான். வீடு இன்னும் கலைந்து கிடந்தது. தரையில் பொருட்கள், காற்றில் தூசியின் வாசனை. சுனிதா ஒரு குவளையில் தண்ணீர் கொடுத்தாள். விக்ரம் அதை குடித்து கொண்டே திருட்டுத்தனமாக அவளை பார்த்து கொண்டிருந்தான். சுனிதாவின் முகத்தில் வியர்வை துளி இருந்தது. தண்ணீர் கொடுக்கும்போது இருவரின் கைகளும் ஒன்றுடன் ஒன்று லேசாக தொட்டு கொண்டன. விக்ரம் இதை கவனமாக கவனித்தான். ஆனால் சுனிதா கவனிக்கவில்லை. பிறகு விக்ரம், அண்ணி, நீங்கள் இங்கு தனியாக இருக்கிறீர்கள், ஏதாவது உதவி வேண்டுமா என்று கேட்டான். சுனிதா ஒரு பெரும் மூச்சு விட்டு, ஆமா மகனே, நிறைய உதவி தேவை. வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும், பொருட்களை வைக்க வேண்டும். என் கணவர் சென்ற பிறகு நான் முற்றிலும் தனியாகி விட்டேன் என்றாள். விக்ரம், ஏதாவது வேலை இருந்தால் கூப்பிடுங்கள், நான் பக்கத்தில் தான் இருக்கிறேன். நீங்கள் கவலைப்படாதீர்கள், நான் உங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவுவேன் என்றான். சுனிதா லேசாக சிரித்து, சரி, நீ நன்றாக இருக்கிறாயா? படிக்க நகரத்துக்கு போகிறாய் அல்லவா என்று கேட்டாள். விக்ரம் தலையசைத்தான். ஆமாம் அண்ணி, இன்ஜினியரிங் படிக்கிறேன் என்றான். பிறகு விக்ரம் எழுந்தான். சுனிதா சொன்னாள், ரொம்ப நன்றி, நீ நாளை வா, நான் உனக்கு தேநீர் போட்டு தருகிறேன் என்றாள். மறுநாள் காலையில் விக்ரம் சுவரில் ஏறினான். சுனிதா முற்றத்தில் கூட்டி பெருக்கிக் கொண்டிருந்தாள். விக்ரம் குரல் கொடுத்தான், அண்ணி என்று. சுனிதா மேலே பார்த்தாள், புன்னகைத்தாள். அடே விக்ரம், கீழே வா என்றாள். ஏதாவது வேலை இருக்கிறதா? விக்ரம் கீழே இறங்கினான். சுனிதா சொன்னாள், இந்த முற்றத்தை சுத்தம் செய்ய வேண்டும், நீ உதவி செய் என்றாள். பிறகு இருவரும் சேர்ந்து கூட்டினார்கள். தூசு பறந்தது, வியர்வை வழிந்தது. விக்ரமனின் சட்டை அழுக்காகியது. சுனிதா ஒரு துண்டை கொடுத்தாள். துடைத்துக்கொள், பார் எவ்வளவு அசிங்கமாக இருக்கிறது என்றாள். விக்ரம் துடைத்து கொண்டே, அண்ணி, உங்கள் சேலையும் அசிங்கமாகிவிட்டது என்றான். சுனிதா சிரித்து கொண்டே, அட, இது தினமும் நடப்பதுதான். பெண்களின் வேலையே இப்படிதான் இருக்கும், அழுக்கை துடைப்பது. பிறகு இருவரும் சிரித்தார்கள். வேலை முடிந்ததும் சுனிதா தேநீர் தயாரித்தாள். இருவரும் முற்றத்திலேயே அமர்ந்திருந்தனர். தேநீர் அருந்திக் கொண்டே பேசினார்கள். சுனிதா தன் கிராமத்து வாழ்க்கை பற்றி கூறினாள். குழந்தை பருவத்தில் ஆற்றங்கரையில் எப்படி விளையாடினாள், எப்படி திருமணம் நடந்தது என்று. என் கணவர் நல்லவர், லாரி ஓட்டுநர். ஆனால் லாரி ஓட்டும் வழியில் ஒரு விபத்தில் இறந்து போனார்.
விக்ரம் கேட்டுக்கொண்டிருந்தான். சில சமயம் கேள்விகள் கேட்டான். அண்ணி, இப்போது என்ன திட்டம்? சுனிதா சொன்னாள், நான் இனி இங்கேயே இருப்பேன். சிறிய அளவில் தையல் வேலை செய்வேன் என்றாள். அதன் பிறகு விக்ரமின் வருகை தினசரி ஆனது. காலையில் தயிர் கொடுக்கும் சாக்கு, மதியம் காய்கறி, மாலையில் தேநீர். சுனிதா சில சமயம் வேர்க்கடலை வறுப்பாள். சாப்பிடு மகனே, சூடாக இருக்கிறது என்பாள். விக்ரம் சாப்பிட்டான். இந்த சுவை நகரத்தில் கிடைக்காது என்று நினைத்தான். பேச்சுக்கள் மெதுவாக ஆழமாகின. ஒரு மாலை அடுப்பில் ரொட்டி சுடும்போது சுனிதா கேட்டாள், விக்ரம், உனக்கு நகரத்தில் காதலி யாராவது இருப்பார் அல்லவா? நீ இவ்வளவு அழகான பையன் என்றாள். விக்ரம் வெட்கப்பட்டான். இல்லை அண்ணி, பெண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால். சுனிதா ரொட்டியை புரட்டிவிட்டு சிரித்து கொண்டே, ஆனால் என்ன சொல்லு என்றாள். விக்ரம் தயக்கத்துடன், எனக்கு உங்களை போன்ற பெண்களை தான் பிடிக்கும் அண்ணி. புத்திசாலிகள், வாழ்க்கையை அறிந்தவர்கள் என்றான். சுனிதா அடுப்பின் தீப்பிழம்புகளை பார்த்து கொண்டே இருந்தாள். பிறகு சிரித்தாள். அப்படியானால் உன் பார்வையில் நான் எப்படி தெரிகிறேன் என்று கேட்டாள். விக்ரமனின் குரல் நடுங்கியது. அவன், அண்ணி, நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். உங்கள் கண்கள், உங்கள் சிரிப்பு எல்லாம் என்றான். சுனிதா பார்வையை உயர்த்தி விக்ரமனின் கண்களை நீண்ட நேரம் பார்த்தாள். பிறகு, மகனே, நீ நன்றாக பேசுகிறாய். ஆனால் சில விஷயங்களை மனதிலேயே வைத்துக்கொள். இது கிராமம், மக்கள் தவறாக புரிந்து கொள்வார்கள் என்றாள். ஆனால் அதன் பிறகு சூழ்நிலை மாறியது. சுனிதா இப்போது கொஞ்சம் மேக்கப் செய்ய ஆரம்பித்தாள். விக்ரம் வரும்போது சிவப்பு பொட்டு வைத்துக் கொள்வாள். விக்ரம் இதை பார்த்தான். அவனது இதயம் துடித்தது. ஆனால் எதுவும் சொல்லவில்லை. சுனிதாவும் அறிந்திருந்தாள். ஆனால் மௌனமாக இருந்தாள். ஒரு மதியம் விக்ரம் வீட்டில் தனியாக இருந்தான். அம்மா வயலுக்கு சென்றிருந்தார். சுனிதா சொன்னாள், விக்ரம், கொஞ்சம் வா, மாடியில் தண்ணீர் தொட்டியை ஏற்ற வேண்டும், ஆள் கிடைக்கவில்லை என்று கூப்பிட்டாள். விக்ரம் சென்று மாடி மேலே ஏறினான். தொட்டி சற்று கனமாக இருந்தது. சுனிதா கீழே இருந்து உதவி கொடுத்தாள். விக்ரம் மேலே இருந்து இழுத்தான். தொட்டி ஏற்றியதும் இருவரும் மூச்சு வாங்கினார்கள். பிறகு இருவரும் மாடியிலேயே அமர்ந்தார்கள். காற்று வீசி கொண்டிருந்தது. விக்ரம் கேட்டான், அண்ணி, இரவு தனியாக பயமாக இல்லையா என்று கேட்டான். சுனிதா தொலைவில் இருந்த வயல்களை பார்த்தாள். பயம்தான் மகனே, இரவுகள் நீளமாகி விடுகின்றன, தூக்கம் வருவதில்லை, பழைய நினைவுகள் வந்து போகின்றன. விக்ரம் மெதுவாக, நான் இரவில் வந்து பேசலாமா என்று கேட்டான். சுனிதா அவனை பார்த்தாள். அவள் கண்களில் ஏதோ வித்தியாசம் இருந்தது. நீ குழந்தைதான் விக்ரம், ஆனால் ஆமாம், சில சமயம் வந்து போ. அன்று இரவு விக்ரம் முதல் முறையாக மாடிக்கு சென்றான். அன்று மின்சாரம் தடைபட்டிருந்தது. சந்திரன் முழுமையாக பிரகாசித்தது. சுனிதா படுத்து கொண்டிருந்தாள். விக்ரம் சுவரை கடந்து வந்தான். விக்ரம் ரகசிய குரலில் அண்ணி என்றான். சுனிதா, வந்துவிட்டாயா, உட்காரு என்றாள். இருவரும் அருகருகே உட்கார்ந்து கொண்டனர். காற்று குளிர்ச்சியாக வீசிக்கொண்டிருந்தது.
சுனிதா கேட்டாள், விக்ரம், நீ தினமும் வருகிறாய் ஏன் என்று கேட்டாள். விக்ரம், ஏனென்றால் அண்ணி, உங்கள் கவலை எனக்கு தெரிகிறது. நாள் முழுவதும் உங்களை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறேன் என்றான். சுனிதா அமைதியாக இருந்தாள். பிறகு சுனிதா, ஆனால் பயமாக இருக்கிறது, ஏதாவது தவறாகிவிடுமோ என்று என்றாள். விக்ரம் அவளது கையை பிடித்தான். தவறு இல்லை அண்ணி, இது காதல் என்றான். சுனிதா கேட்டாள், காதலா? ஆம், நம்முடைய காதல் சொல்லப்படாமல் இருப்பது நல்லது. பிறகு இரவு முழுவதும் இருவரும் தூக்கம் வராமல் பேசிக் கொண்டிருந்தனர். விடியற் காலையில் விக்ரம் சென்று விட்டான். ஆனால் இப்போது இரவுகள் அவர்களுக்கே உரியதாகிவிட்டது. 2 நாட்களுக்கு ஒரு முறை மாடியில் சந்திப்பது இப்போது வழக்கமாகிவிட்டது. வெறும் பேச்சுக்கள், பார்வைகள். நாட்கள் மெதுவாக கடந்து சென்றன. ஒரு நாள் சுனிதாவின் அண்ணன் நகரத்திலிருந்து வந்தான். தங்கச்சி, இரண்டாவது திருமணம் செய்து கொள். ஒரு நல்ல பையனை பார்த்திருக்கிறேன். அவன் மனைவியை இழந்தவன். ஆனால் கை நிறைய சம்பாதிக்கிறான் என்றான். சுனிதா அமைதியாக இருந்தாள். மாலையில் சுனிதா விக்ரமிடம் வந்தாள். கண்கள் சிவந்திருந்தன. சுனிதா சொன்னாள், விக்ரம், நான் சீக்கிரம் இங்கிருந்து போக வேண்டியிருக்கலாம் என்றாள். விக்ரம் அதிர்ச்சியடைந்தான். எங்கே அண்ணி? சுனிதா கண்ணீரை துடைத்து, இரண்டாவது திருமணம் செய்ய தனியாக இருப்பது சரியில்லை என்று அண்ணன் சொல்கிறார் என்றாள். விக்ரமின் முகம் வெளிரி போனது. இல்லை அண்ணி, நீங்கள் போக முடியாது. நான் நீங்கள் இல்லாமல் எப்படி இருப்பேன்? சுனிதா அவனது முகத்தை பார்த்து, நீ புரிந்து கொள் விக்ரம், கிராமத்து மக்கள் தவறாக பேசுகிறார்கள். நமக்குள் ஏதோ நடக்கிறது என்று சொல்கிறார்கள் என்றாள். விக்ரம், எனக்கு கவலை இல்லை என்றான். உடனே சுனிதா, நீ வருத்தப்பட்டால் நான் போக மாட்டேன், உனக்காக இங்கேயே இருப்பேன் என்றாள். பிறகு அவள் தன் அண்ணனிடம் இரண்டாவது திருமணம் செய்ய மறுத்துவிட்டாள். பிறகு விக்ரமிற்கு விடுமுறைகள் முடிந்தது. அவன் கிளம்புவதற்கு முதல் நாள் இரவு மாடியில் சந்தித்தார்கள். விக்ரம் சொன்னான், அண்ணி, நான் ஒவ்வொரு விடுமுறைக்கும் கிராமத்திற்கு வருவேன் என்றான். சுனிதா சொன்னாள், நீ வரும் வரை நான் உனக்காக என் வீட்டு கதவை திறந்து வைத்திருப்பேன் என்றாள். விக்ரம் சென்றான். ஆனால் ஒவ்வொரு விடுமுறைக்கும் திரும்பி வந்தான். சில சமயம் 10 நாட்கள், சில சமயம் 20. ஒவ்வொரு முறையும் சுனிதா வெளியே நின்றிருந்தாள். பேச்சுக்கள், சிரிப்பு. அவர்களுக்குள் ஒரு ஆழமான நட்பு உருவாகியது. பிறகு வருடங்கள் கடந்தன. விக்ரமுக்கு வேலை கிடைத்தது. அவன் நகரத்திற்கு சென்றான். ஆனால் கிராமத்திற்கு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தான். சுனிதாவின் தலைமுடியில் நரை விழுந்தது. ஆனால் முகம் அப்படியே இருந்தது. இப்போது விக்ரம் ஒரு பொறியாளர். பணம் சம்பாதித்தான். சுனிதாவுக்கு பரிசுகள் கொண்டு வந்தான். சேலைகள், நகைகள். ஆனால் உறவு அதே சொல்லப்படாததாகவே இருந்தது. ஒரு நாள் விக்ரம், அண்ணி, நான் திருமணம் செய்து கொள்ளட்டுமா என்று கேட்டான். சுனிதா சிரித்து கொண்டே, செய்து கொள், ஆனால் என்னை மறந்து விடாதே என்றாள். விக்ரம் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். குழந்தைகள் பிறந்தன.
ஆனால் கிராமத்திற்கு வரும்போதெல்லாம் சுனிதாவை சந்திப்பான். இன்று 20 ஆண்டுகளுக்கு பிறகு விக்ரமனின் குழந்தைகள் பெரியவர்களாகிவிட்டனர். சுனிதாவுக்கு இப்போது 60 வயது. ஆனால் விக்ரம் வரும்போது அவள் வெளியே நின்று கொண்டிருப்பாள். இருவரும் புன்னகைத்து தேநீர் அருந்துவார்கள். கிராம மக்கள் இன்றும் கிசு கிசுக்கிறார்கள், பார் மீண்டும் வந்துவிட்டான், அவர்களுக்குள் ஏதோ ஒன்று இருக்கிறது என்று. ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்களின் உறவு மிக உயர்வானது. தாயும் மகனும் அல்ல, காதலர்களும் அல்ல, வெறும் ஒரு பந்தம். அது ஆத்மாவுடன் இணைந்தது. நண்பர்களே, நான் இந்த கதையில் என்ன நினைக்கிறேன் என்றால், சுனிதா அவன் அண்ணன் சொன்னபோதே அவள் இரண்டாவது திருமணம் செய்து இருந்தால் இன்று அவளுக்கும் கணவன் குழந்தை என்று ஒரு வாழ்க்கை இருந்திருக்கும். ஆனால் அவள் விக்ரமனின் பேச்சை கேட்டு இரண்டாவது திருமணம் செய்ய மறுத்துவிட்டாள். ஆனால் விக்ரமோ கல்யாணம் செய்து கொண்டு ஒரு குழந்தையும் பெற்றெடுத்து அவனுக்கென்று ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இடப்பட்ட நேரத்தில் மட்டுமே சுனிதாவுக்கான நேரத்தை கொடுக்கிறான். இது முற்றிலும் தவறு. விக்ரம் சுனிதா அவளுடைய வாழ்க்கையையும் வாழ விட்டிருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.